Hi, welcome to Sagas Lifestyle. ஆறால் மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கிலோ ஆறால் மீன் கிடச்சிது. உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நம்ம மேட்டூர் டேம் ஸ்பெஷல் தான் இந்த மீனும். இப்போ தண்ணி நிறைய விட்டுருக்கனால ஈஸியாக கிடைக்கும். சதப்பற்றோடு இருக்கும், நடுமுள்ளு மட்டும்தான் இருக்கும். குழந்தைய கூட ஈஸியாக சாப்பிட்லாம். ஈஸியாக செய்யலாம் குழம்பு. சின்ன வெங்காயம், தேங்காய், பூண்டு, தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 5 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். கிலோ 80 ரூபான்னு சின்ன வெங்காயமே பெரிய பெரிய வெங்காயமாக கிடச்சிது. 5 வெங்காயம் உரித்தா போதும் போல் இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பூண்டு 15 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள்: மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். புளியை கழுவி ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். புளியை எப்பயும் நல்லா ஒரு கழுவு கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா பொடிகள் தக்காளி, வெங்காயம், தேங்காய், பூண்டு எல்லாம் சட்டுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படின்றதுக்குள்ளே நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, சிம் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வெந்தய பொடி போட்டுக்கலாம். வெந்தயத்தை வெறுகடாயில் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். வெந்தய பொடி நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். தீயை அதிகப்படுத்திட்டேன். இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் வெந்தய பொடியோடு நல்லா கலந்து சிவக்க வதங்கணும். வெந்தய பொடி எண்ணெயில் வதங்குறப்ப அப்படி ஒரு வாசனையை கொடுக்கும். மீன் குழம்பு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்து விடலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிடலாம். கவனமாக ஊற்றலாம், மேலே தெளிச்சிடும். கலந்து விடலாம். இது எண்ணெயில் வதங்க வேண்டியதில்லை, நல்லா கொதிச்சா போதும். மிக்சி ஜாரில் எவ்வளவு தண்ணி தேவையோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். புளியை எப்பயும் ஒரு தடவை கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். புளித்தண்ணி தேவையான அளவு ஊற்றியாச்சு.
இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறப்ப ரொம்ப கவனமாக போடணும். ஒரு ஸ்பூன் உப்பு இருக்கும். இது நல்லா கலந்து விடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் பச்சையாக அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் நல்லா கொதிக்கிட்டோம். 10 நிமிஷம் கொதிச்சா போதும். சின்ன வெங்காயம், பூண்டு இப்படி பச்சையாக அரைச்சி ஊற்றி கொதிக்க வைக்கிறது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. குழம்பும் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். சூப்பராக கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். மீன் போட்டதுக்கு பின்னாடி அதிகமாக கொதிக்க வேண்டியதில்லை. அதனால் இப்போயே 10 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். இப்போ டேமில் நிறைய தண்ணி போகுது. அதனால் ஆறால் மீன் ஈஸியாக கிடைக்கிது. இப்போ மேட்டூர் டேமில் தண்ணி போகிறதுனால நிறையா மீன்கள் நல்லா பெருசாக கிடைக்கிது. ரோகு, கட்லா, அரஞ்சான், ஆறால், மிருகால்னு எல்லா மீனுமே பெரிய சைஸில் கிடைக்கிது. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். ஆறால் மீன் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். மட்டன் மாதிரி இருக்கும். சதப்பற்றோட நடுமுள் மட்டும்தான் இருக்கும். சின்ன பிள்ளை கூட ஈஸியாக சாப்பிட்லாம். முள் அதிகம் இருக்காது. மீனெல்லாம் போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். எல்லா மீனுமே ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த ஆறால் மீனும் அப்படி தான், அவ்வளோ ருசியாக இருக்கும். சாப்பாடு, இட்லி, தோசையெல்லாம் இந்த மீனை போட்டு சாப்பிட்டோமா எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது. அவ்வளோ டேஸ்டியாக, அவ்வளோ ருசியாக சாப்பிடுவோம். இந்த மீன் குழம்பை யார் சாப்பிட்டாலும் ஆஹோ ஓஹோன்னு நம்மளை புகழ்ந்து தள்ளுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க நிறையா சாப்பிட்றத பார்த்து நமக்கும் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு. பார்த்தாவே தெரியுது, வாசனை கமகமன்னு இருக்குது. கலந்து விடலாம். மற்ற மீனெல்லாம் இந்த மாதிரி கலக்க முடியாதே, உடஞ்சிடும். ஆனால் ஆறால் அப்படி இல்லை, நல்லா கெட்டியாக சதப்பற்றோடு இருக்குது. நல்லா வெந்துருச்சு. உப்பு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விடலாம். சூப்பர் டேஸ்டியான ஆறால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. மீன் குழம்பு அட்டகாச டேஸ்டியில் ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.